அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கமானது ஆண்டுதோறும் மார்கழி மாதம் மங்களம் தரும் மார்கழி திருவிழா என்ற பொருண்மையில் நாள்தோறும் திருப்பாவையை வைணவ இலக்கியத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக அற்புதம் அற்புதமானதொரு இனிய நிகழ்வை இனிதே நடத்தி வருகின்றது. அவ்வகையில் இன்றைய இந்த மார்கழி திருவிழா நிகழ்வில் எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்திற்கும் இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் எனது மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதங்களில் இது மார்கழி, நங்கையர் பாடும் மாதம் மார்கழி, துலங்கும் வைணவர் காலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிக்கும் காலம் மார்கழி, தூயன் கண்ணன் பேர்பாடி ஆயிரம் பாடல்கள் பாடிடும் மார்கழி, வெள்ளெனும் காலையில் கோயில் சென்று துல்லிய சடங்குகள் முடிக்கும் மார்கழி, மார்கழி தன்னில் தோன்றிடும் நன்னால் மண்ணிலும் விண்ணிலும் மகிமை விளங்கும் நீராடி மகிமை விளங்க நீராடி குல மாதரை அழைக்கும் நிகரில்லாதொரு திருப்பாவை பாடிடும் காலம் மார்கழி, ஆயிரம் குளங்களும் நீர் நிறைந்திருக்கும் அறுவடை மாதம் இந்த மார்கழி, ஆனந்த கோலத்தில் கன்னியரெல்லாம் ஆடிடும் மாதம் இந்த மார்கழி, தாயினும் பெரியவன் கண்ணன் சொன்னது மாதங்களில் நான் மார்கழி, தாங்கா குளிரில் அவனை அழைத்து தழுவும் மாதமும் மார்கழியே என இந்த மாதத்தை போற்றி வணங்கி மங்களம் தரும் மார்கழி என்ற அற்புதமான ஒரு நிகழ்வை இனிதே தொடங்குவோம் வாரீர். திருப்பாவை பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூலாகும். வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பான நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தின் நானூத்தி எழுவத்தி மூன்று முதல் ஐநூத்தி மூன்று வரையிலான பாடல்களை நாம் திருப்பாவை என்று அழைக்கின்றோம். பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒரு பெண்மணியா பெண்மணியானவரான ஆண்டாள் இயற்றிய பாவை பாட்டாகிய திருப்பாவையே மாணிக்கவாசகர் பெருமானின் மீது இயற்றிய திருவெம்பாவையும் திருப்பாவை பாட்டுகளில் சிறந்தவைகளாக விளங்குகின்றது. திருப்பாவை முப்பது பாடல்களையும் திருவெம்பாவை இருபது பாடல்களையும் கொண்டதாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த இருபது பாடல்களுடன் திருப்பள்ளி எழுச்சியில் உள்ள பத்து பாடல்களும் சேர்த்து அது முப்பது பாடல்களாக மார்கழி மாத முப்பது நாட்களிலும் ஒவ்வொரு ஆலயங்களும் அமுதமாக இசைக்கப்படக்கூடிய காலம் இந்த அற்புதமான ஒரு மார்கழி மாதம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்திருந்த பெரியார் வீட்டு துளசி பெரியாழ்வார் வீட்டு துளசி மாடத்தில் கண்டெடுக்கப்பெற்ற அவரால் வளர்க்கப்பட்ட ஆண்டாள்தான் பிற்காலத்தில் நாச்சியாராக வளர்ந்து கண்ணனை தன் கணவனாக பாவித்து இந்த அற்புதமான ஒரு காப்பியத்தை, அதாவது அற்புதமான ஒரு காவியத்தை படைக்கிறார். பெரியாழ்வார் கண்ணபிரானை பெருந்தெய்வமாக கருதி அவர் மீது பல பாடல்களை பாடியுள்ளார். அவைகளை தினமும் கேட்டு கேட்டு வளர்ந்த ஆண்டாள் தானும் கிருஷ்ண பக்தியில் அளவிலா ஈடுபட்டு கண்ணனிடம் தெய்வீக காதலும் கொண்டு அவரை மணக்கவும் ஆசைப்படுகிறாள். தான் பிறந்து வளர்ந்த ஸ்ரீவில்லிபுத் தான் பிறந்து வளர்ந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆயினும் தன்னை கோகுலத்தில் உள்ள கோபியராகவே கருதி கண்ணனை மணக்க வேண்டி பாவை நோன்பை ஒவ்வொரு மாதங்களும் மாதங்கள் தோறும் வரக்கூடிய மார்கழியில் அவள் நோன்பு நோக்கிறாள். இப்படிப்பட்ட ஆண்டாள் தன்னுடைய சிறு வயதிலேயே திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் நாச்சியார் திருமொழியில் நூத்தி நாற்பத்தி மூன்று பாசுரங்களையும் இயற்றியார் இயற்றியுள்ளார். கோல் தேடி ஓடும் கொழுந்தே போன்றதே மால் தேடி ஓடும் மனம் என்ற நம்மாழ்வார் சொல்வது போல இந்த சிறிய வயதிலேயே அழகான பாடல்களை தன் ஆழ்ந்த அன்பினால் படைத்தவள்தான் இந்த ஆண்டாள். இதற்கு ஒரு கதையும் இருக்கிறதாக சொல்வார்கள். அதாவது பெரியாழ்வார் வடபத்ராயி சுவாமிக்கு வழக்கம் போல பூஜைக்காக மாலை எடுத்து வைத்திருக்கிறார். அந்த ஆண்டாள் அதை வந்து காண்கிறாள். என் மணாளன் என்றால் கண்ணன் என் மணாளன் என்றால் அவரில் பாதி நான் தானே, அப்படி என்றால் அவர் சூட்டிக்கொள்ள போகும் மாலையும் எனக்கு சரியாக இருக்க வேண்டுமே என நினைத்து அந்த மாலையை அவளும் அணிந்து பார்த்து அழகு பார்க்கிறாள். இதை பார்த்த பெரியாழ்வார் கடுமையாக கோபம் கொண்டு, சுவாமிக்கு என்று வைத்திருந்த மாலையை நீ எடுத்துக்கொண்டு இப்படி செய்து விட்டாயே என அனர்த்தம் செய்து விட்டாயே என்று திட்டிவிட்டு மாலையே இல்லாமல் பூஜைக்கு ஒரு ஒரு நாள் செல்கிறார். பூஜையை தொடங்கும் முன் ஒரு அசரீரி கேட்கிறது, எங்கே அவள் சூடிய மாலை? இனி நான் அவள் சூடிய மாலையை தான் அணிவேன் என ஒரு குரல் வந்து அஹ் கருவறையிலிருந்து ஒலிக்கிறது. அந்த அதற்கு அதற்கு பெரியாழ்வார், இந்த குழந்தை ஏதோ விளையாட்டாக்காக அன்பு செலுத்துகிறாள் என்று பயந்தோம், ஆனால் கடவுளே அதை ஏற்றுக்கொண்டாரே அம்மா, நீ என்னை மட்டும் ஆளவில்லை, இந்த கடவுளையும் சேர்த்து ஆட்கொண்டு விட்டாயே என வணங்கி வணங்குகிறார் பெரியாழ்வார் அவரை. கண்ணன் தன் அன்பை புரிந்து கொள்ள வேண்டி மன்மதரிடம் கோரிக்கை விடுக்கிறாள் ஆண்டாள். அதுவே நாச்சியார் திருமொழியில் இருக்கும் பாடல்கள் என்று புலப்படுகிறது. முதல் பாடலிலேயே என்னை என் கண்ணனிடம் சேர்ப்பாயாக என்று ஒரு வேண்டுகோளை வந்து ஆண்டாள் வைக்கும் விதமாக இந்த பாடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. திருவில்லிபுத்தூர் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய வடபத்ராயி பெருமாளின் சன்னதிக்கு சென்று அவருடைய அழகிய முகத்தை பார்க்க வெட்கப்பட்டு பெருமாளின் கைகளில் உள்ள பஞ்சஜன்யம் என சொல்லக்கூடிய சங்கை திருச்சங்கை பார்த்து ஆண்டாள் பாடியதே இந்த திருப்பாவை பாடல்கள் என்று ஒரு சிறப்பு இருக்கிறது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று துவங்கி வங்க கடல் கடைந்து மாதவனை கேசவனை என முடியும் மொத்தம் முப்பது பாடல்களை ஆண்டாள் அவர்கள் திருப்பாலை திருப்பாவை வழியாக ரொம்ப அழகாக பாடியிருக்கிறார்கள். தமிழில் புனையப்பெற்ற பாடல்களே இந்த திருப்பாவை என்றாலும் தமிழறியா அடியார்கள் கொண்ட வைணவ தலங்களிலும் மார்கழி மாத காலங்களில் காலையில் திருப்பாவை இசைக்கப்படுவதும், இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் பெருமானின் கோவில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை தனக்கு ஒரு தனி சன்னதி கொண்டுள்ளதும் வேறு எந்த ஒரு அடியாருக்கும் கிடைக்காத ஒரு தனிச்சிறப்பாக இந்த ஆண்டாளுக்காக கண்ணன் பாவிக்கிறார், கொடு கொடுக்கிறார். மொழி வேறுபாடு இல்லாம வைகுந்தநாதனோட வழிபாட்டில் இந்திய கண்டம் முழுவதும் விரவி கெடுக்கக்கூடியது இந்த திருப்பாவையின் தொழுகை என்று நாம் கூறலாம். மாதங்களில் மகத்தான சிறப்புகளை பெற்று திகழ்வதால் மார்கழி மாதம். அதனால்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் வந்து நான் மாறு மாதங்களில் நான் மார்கழி என்ற ஒரு ஒரு வாக்கை வந்து அருளி செய்திருக்கிறார். ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள், அதில் மார்கழி மாதம் என்பது அவர்களுக்கு அதிகாலை நேரம். அந்த நேரத்தில் தேவர்கள் அனைவரையும் மேலான பரம்பொருளையும் வழிபடச் செல்வர். அந்த நேரத்தில் நாம் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது தெய்வத்துடன் தேவர்களையும் வழிபடும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். தேவர்கள்தான் பரம்பொருளின் பிரதிநிதிகளாக இருந்து நமக்கு வேண்டிய நன்மைகளை அருள்கிறார்கள். மழை வளம் வேண்டி, காற்று வளம் வேண்டி, மண் வளம் வேண்டி போன்ற பல உயிர்களை வாழ தேவையான அனைத்து நலன்களையும் நமக்கு அருள்பவர்கள் தேவர்களே. நாம் மார்கழி மாதம் முழுவதும் செய்யும் வழிபாடுகளால் பரம்பொருளையும் பரம்பொருளின் பிரதிநிதிகளான தேவர்களையும் வழிபட்ட பலனை நாம் பெறுவோம். மார்கழி மாதத்தில் மதி நிறைந்த நன்னாள் என்று ஆண்டாள் பாடியிருப்பதால் மார்கழி மாதத்தில் வரும் பௌர்ணமி நாள் என்று அர்த்தம் இல்லை. நாம் பகவானை ஆராதனை செய்ய வேண்டும். அதனால் நாம் நல்ல கதியை அடைய வேண்டும். உலக மக்கள் அனைவரும் சுகமாக வாழ வேண்டும் என்று நல்ல புத்திமதி நிறைந்திருக்கும் நாளாக மார்கழி மாதத்தின் தொடக்க நாளை குறிப்பிட்டு பகவானின் அருமை பெருமைகளை விளக்குவதாக இந்த திருப்பாவை அமைக்கப்பட்டுள்ளது. திருமணமாகாத பெண்கள் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பிருந்து இறைவனை வழிபட்டால் தை பிறந்ததும் அவர்களுக்கு நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. இங்கே ஆனால் இங்கே ஆண்டாள் அவர்கள் தனக்கு மட்டும் நல்லது நடந்தால் போதாது. அதாவது இங்கே ஆண்டாள் தனக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்காக இந்த பாவை நோன்பை வந்து கடைபிடிக்கவில்லை. மாறாக இறைவனையே தன் கணவனாக வரிந்து விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு நடைமுறையை வந்து ஆண்டாள் பின்பற்றுகிறாள். எனவேதான் அவள் தான் மட்டும் இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணாமல் உலகத்து மக்கள் அனைவரும் இறைவனை நேசித்து பூஜித்து நிறைவாக இறைவனிடமே சென்று சேர வேண்டும் என்று நினைத்து உலக மக்களாகிய நம்மை எல்லாம் தன்னுடைய தோழிகளாக தோழன்களாக நினைத்து நம்முடைய மாயையாகிய உறக்கத்திலிருந்து விடுபட அழைக்கிறாள். இறைவனை அடைய நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன என்ன என்பதை மிக அழகுற இந்த பாடல்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதம் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இதன் போது முன்பே விடியும் பொழுது விடியும் பொழுது எழக்கூடிய கன்னி பெண்கள் பிற பெண்களை துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராட இறைவனை துதித்து வழிபடுவர். இதனை பின்னணியாக கொண்டு எழுந்ததே இந்த பாவை நோன்பு என்ற ஒரு முறை. இந்த காலகட்டத்தில் நெய் உண்ண மாட்டோம், பால் அருந்த மாட்டோம் என எவ்வித உணவு வகைகளையும் உட்கொள்ளாதிருத்தலையும், காலையிலும் நீராடி கண்ணுக்கு மையிடுதல், தலையை சீவி முடித்து மலர் மலர்களை சூட்டிக் கொள்ளுதல் முதலிய அழகூட்டும் வேலைகளை செய்யாதிருத்தலையும், செய்ய த தகாதனவற்றை செய்த செய்யாது தவிர்த்தலையும், பிச்சை முதலியன இட்டு நற்செயல்களில் ஈடுபடுவதையும், இறைவனை பாடி துதித்தலையும் பாவை நோன்பு காலத்தில் செய்ய வேண்டியவனாக இந்த நோன்பு நமக்கு விளக்குகின்றது. முன் அதாவது வயல்களில் நெற்பயிர்கள் ஓங்கி வளரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவற்றிடையே கயல் மீன்கள் துள்ளும், பசுக்களும் நிறைய பால் கொடுக்கும், எங்கும் நீங்காத செல்வம் எங்கும் நிறைந்திருக்கும் என்பது இதன் பயன்களாக நமக்கு சொல்லப்படுகின்றது. தாய்லாந்தில் திருப்பாவை திருவெம்பாவை மன்னர் முடிச்சூட்ட சூட்டக்கூடிய இந்த நிகழ்வில் பாடப்படுவதாக நமக்கு ஒரு செய்திகள், வரலாற்று செய்திகள் இடம்பெறுகிறது. மார்கழி மாதத்தில் இந்த அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதிலாக திருப்பாவை வந்து பாடக்கூடிய வழக்கம் ஆஹ் உள்ளதாக நம்ம அறிய முடிகிறது. அப்போ அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த இந்த திருப்பாவையில் உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன் என்று தொடங்கக்கூடிய பதினெட்டாம் பாடல்களை தான் நாம் இன்று காண இருக்கிறோம். அதாவது நந்தகோபரின் மருமகளா மருமகள் என்று சொல்லக்கூடிய நப்பின்னை பிராட்டியை துயில் எழுப்பக்கூடிய காட்சியை தான் இன்று நம் பாடல் வழி காண இருக்கின்றோம். மேலும் இந்த பாடலில் உந்து மதுக்கள் உந்து உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியின் நந்தகோபாலன் மருமகளே நப்பினாய் கந்தம் கமலும் குழலி கடைத்திரவாய் வந்து எங்கும் தோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தர் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சிறார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தலேர் எம்பாவாய் மகிழ்ந்தலேர் மகிழ்தலேர் என்பாவை என்று இந்த பாடல் வந்து நிறைவுறுகிறது. அதாவது இந்த பாடல் விளக்கம், மதம் கொண்ட யானையின் நடையை உடையவரும் போரில் பகைவரை கண்டு பின்வாங்காத தோள் வலிமை மிக்கவருமான நந்தகோபாருடைய மருமகளே, மனம் வீசும் கூந்தல் கொண்ட நப்பினையே பிராட்டியே, நீயாகிலும் வந்து கதவை திற, எழுந்து வந்து கோழிகள் கூவுவதை கேள், குறுக்கத்தி கொடி படர்ந்து பந்தல் மேல் பந்தல் மேல் அமர்ந்து பல வகையான குயில்கள் சத்தமிடுவதை கேட்பாயாக, மலர்ந்த பந்தை பற்றி இருக்கும் மென்மையான விரல்களை உடையவளே, உன் கணவன் கண்ணனுடைய திருநாமங்களை போற்றி பாட வந்துள்ளோம். ஆகையால் தாமரை மலரை ஒத்த உன் சிவந்த மென்மையான கைகள் அணி கைகளால் அணிந்த கை வளையல்கள் சீராக ஒலிக்க உள்ளம் களிப்புடன் வந்து கதவை திறவாயாக என்று அந்த நப் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அதிகாலை வேளையில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நப்பின்னை என்றக்கூடிய கண்ணனின் மருமகளை துயில் எழுப்பக்கூடிய பாடல்களாக இந்த பாடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் அல்லாமல் இந்த பாடலுக்கு மேலும் ஒரு சிறப்புகள் உள்ளது. ஆஹ் பக்தி இலக்கியத்தில் சிறந்து விளங்கிய ராமானுஜர், தமிழ் இலக்கியத்துல வந்து ராமானுஜரோட பங்களிப்பு பக்தி இலக்கியத்துல ரொம்ப ரொம்ப அதிகம். அப்ப அந்த ராமானுஜருக்கும் இந்த பாடலுக்கும் ஒரு ஒரு இணைப்பு இருக்கு. அப்போ இந்த ராமானுஜர் அந்த பாடல்ல எப்படி சம்பந்தப்படுறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ ராமானுஜருக்கு கோதா உபநிடதம் என்று போற்றப்படக்கூடிய திருப்பாவை மீது மிக்க ஈடுபாடு கொண்டவராக இந்த ராமானுஜர் வந்து திகழ்கிறார். அப்போ எம்பெருமானோருக்கு கோதக்ராஜர் அப்படின்ற ஒரு திரு திருப்பெயரும் உண்டு. இந்த ராமானுஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா கோதக்ராஜர் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. ராமானுஜரின் திருப்பாவை ஈடுபாடும் அவர் அடிக்கடி திருப்பாவை பாசுரங்களை உச்சரித்து வண்ணம் இருந்ததும் அவருக்கு திருப்பாவை ஜீயர் அப்படின்ற ஒரு சிறப்பு பட்டமும் ஆஹ் கொடுத்திருக்காங்க. பிச்சை அவர் எப்பெல்லாம் வந்து பிச்சை பெற செல்லும் போதும் ராமானுஜர் வந்து பாதுகைகள், அதாவது காலணி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதுகைகளை அணியாமல் தான் செல்வார். ஏனென்றால் அந்த சமயத்துல வந்து திருப்பாவையை உரைக்க சொல்லி ஒரு தோறும் உறக்க சொல்லியபடி அவர் செல்வதால் காலணிகளை அணிந்தால் அது திருப்பாவைக்கு நாம் செய்யக்கூடிய அவமரியாதை என்று ஆஹ் காலணிகளை, அதாவது பதாகைகளை அணியாமல் செல்வதையே தன்னோட வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்போ இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா திருக்கோட்டியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல தன்னோட குருநாதராக என்று சொல்லக்கூடிய அந்த ஊர்ல ஒரு சமயம் வந்து திருப்பாவையை பாடியபடியே பிச்சைக்கு சென்று ராமானுஜர் வந்து இந்த பாடலை வந்து பாடுறார். அதாவது உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் என்ற பாசுரத்தை வந்து பாடிய வண்ணம் தனது குருவான கோட்டியூர் நம்பி அவர்கள் வீட்டு வாசற்கதவை வந்து மெல்ல தட்டுறார். அப்ப பிச்சையோடு வந்த அந்த நம்பியின் மகள், அந்த நம்பியின் மகளோட பேர் வந்து அத்துலாய். அதாவது அத்துலாய் கை வளையல் குலுங்க கதவை திறக்கும் ராம் திறக்கும் ராமானுஜர் ஆஹ் செந்தாமரை கையால் சிறார் வலை ஒலிப்ப வந்து திறவா என்று அந்த பாடலை வந்து சரியாக பாடுவதற்கும் அந்த அத்துலாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் அந்த கை வளையல்கள் சப்தத்தோட வந்து திறப்பதற்கும் ஆஹ் இவர் சொல்லி முடிக்கிறதுக்கும் அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால பாடி முடிக்கவும் அவர் சரியாக நேரடியாக ஆண்டாளே வந்த மாதிரி என்ன பண்றாரு, ஆஹ் சாஷ்டாங்கமா ராமானுஜர் அவரோட காலில் வந்து விழுந்துடுறாரு. அத்துலாய் வந்து இந்த அத்துலாய் தான் வந்து பார்த்து அத்துலாய் தான் நப்பினையாக கற்பனை செய்து கொண்டு நெடுஞ்சான் கிடையாக அவள் காலில் விழுந்து சேவித்து மயங்கிற மாதிரி ஒரு காட்சி வந்து சொல்லுவாங்க. இந்த அத்துலாய் வந்து பய அதை பார்த்து அத்துலாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பியோட பெண் பயந்து போயிட்டு தன்னோட தந்தையான பெரிய நம்பியை வந்து கூட்டி வர்றார். அதுக்கப்புறம் அவர் மிக சரியாக ராமானுஜர் வந்து கல் மதக்களிற்றன் என்ற பாசுரத்தை பாடி பாடினதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்ட்டு தன்னோட குறிப்பால வந்து அவர் வந்து உணர்ந்துக்கிறாரு. ஆக இந்த பாசுரம் வந்து பாத்தீங்கன்னா உடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமானுஜருக்கு மிக மிக உகந்ததாக இந்த காட்சிகள் அமைந்ததுனால இதை வந்து திருப்பாவைச்சியர் அப்படின்ற ஒரு சொல்லாடல வந்து அவர் அழைக்கப்படுறாரு. இப்பாசுரத்தை வந்து வைணவ கோயில்கள்ல மேற்கண்ட காரணத்தால ரெண்டு முறைகள் பாடுவதாக அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த உலகத்துல வந்து எல்லாமும் கடவுள் தான், எல்லா பொருளுமே வந்து நீக்கமற கலந்திருக்கக்கூடிய ஒரு கடவுள் தான் அப்படின்ட்டு எல்லா பொருளும் பொருளின் தன்மையையும் வந்து பாத்தீங்கன்னா திருமால் அப்படின்ற ஒரு கடவுளோட தான் ஒப்பிட்டு சங்க இலக்கியத்துல சரி, சங்க மருவி காலத்துல சரி இந்த பாடல்கள் எல்லாமே பெரும்பாலும் புனையப்பட்டிருக்கும். அப்ப தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்து நீ, வேதத்து முறை நீ, பூத்தது முதலும் நீ, வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களும் அழியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தும் உட்பொருளும் நீ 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 அப்படின்ட்டு பரிபாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்க இலக்கியத்திலே வந்து பரிபாடல்ல வந்து பாத்தீங்கன்னா கடுவன் இளவெயினார் அப்படின்ற ஒரு புலவர் வந்து இந்த கடவுளை வந்து மிக அழகாக பாடியிருக்கார். இது மட்டுமா, இறைவனின் பெருமைகளை இயற்கை பொருளுக்கு வந்து ஒப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா உணர்த்துகிறார். அதாவது நின் வெம்மையும் விளக்கமும் ஞாயிற்று உள, நின் தன்மையும் சாயலும் திங்கள் உள, நின் சுரத்தலும் வாய்மையும் மாறி உள, நின் புறத்தலும் நோய்மையும் ஞாலத்து உள, நின் நாற்றமும் ஒன்மையும் பூவையும் உள, நின் தோற்றமும் அகலமும் நீரின் உள, நின் உருவமும் ஒளியும் ஆகாயத்து உள, நின் வருதலும் ஒடுக்கமும் மருதத்தின் மருத்தின் உள அப்படின்ட்டு பரிபாடல்ல மேலும் இன்னொரு பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ அந்த திருமால் வழிபாடு, திருமால் சார்ந்த வழிபாடு சங்க இலக்கியத்துல இருந்தே நமக்கு தமிழ் இலக்கியத்தோட ஒட்டி இருக்கிறத நம்மளால பார்த்துக்க முடியுது. அப்ப இப்படி உருவப் பொருளிலும் அருவப் பொருட்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய இந்த இறைவனை, அதாவது திருமால் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனை, அதாவது திருமாலின் அவதாரங்கள்ல ஒருவராகக்கூடிய கண்ணபிரானை இந்த அற்புதமான மார்கழி என்ற ஒரு மாதத்தில் அவரை வணங்கி சகலமும் பெறுவோம், சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம் என கூறி இத்துடன் எனக்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்துக்கு நன்றிகளை கூறி எனது சிற்றுரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.